ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பாம்பன் கடற்கரையில் ஒரு 10 கிலோ சீலா. பல இடங்களில் இது வந்து வஞ்சிர மீன் சொல்லுவாங்க. ஒரு கிலோ 1000 ரூபா. இது 10,000 ரூபா மீன். அது எப்படி வெட்டுறாரு பாருங்கள். ஒவ்வொரு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டுறாரு. பயங்கரமாக பல ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காரு. ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி நிறைய கத்தி வச்சுருக்காரு. அது எப்படி ஸ்லைஸாக வெட்டுறாரு பாருங்கள்.
எனக்கு முடியலைன்னா சொல்லிடணும், தானே சொல்லிடும். எனக்கு முடியாது, வெட்ட தெரியாது. இப்போ நீங்கள் 10,000 மீன் வாங்கிட்டு கொடுத்து அதை நாசக்கடை பண்ணா
ஒவ்வொரு பீஸும் ஒரு தோசைக்கல் அளவுக்கு இருக்கும் போல். அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது.
நாலு கட்டி இருக்கு. ஏன்னா வந்து மீன் எடுத்துட்டு போ. சீரா இருக்கு, பாறை இருக்கு. நான் ஒரு தூண்டி போயிடும்.
கத்தி தான் கொஞ்சம் 4-5 பாயிண்ட்டு பதம் கம்மியாக இருக்கும் போல். கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரியாக இருக்கிறாரு.
வாங்கயா. 1000 நினைக்கிறேன். 1000 ரூபா நினைக்கிறேன்.
10 கிலோ 10 கிலோ வச்சா
வெளியூர்லாம் இருந்து இங்கே நிறைய பேர் நம்ம பாம்பன் கடற்கரையில் வந்து மீன் வாங்கிட்டு போகிறாங்க.
எவ்வளோ? 1000 ரூபாயா 950 ரூபா?
ஏன்னா இங்கே நிறைய விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வராங்க. கண்டிப்பாக இங்கே விலை கம்மியாக தான் இருக்கும் மற்ற இடங்களை காட்டிலும். நம்ம தீவு பகுதியில் பாம்பன், மண்டபம், தங்கச்சிமடம், ராமேஸ்வரம் இங்கே எல்லாமே வந்து மீன் விலையோட ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். அதே நம்ம பாம்பன் பகுதியில் நாட்டு படகுல வரக்கூடிய மீன்கள் வந்து ரொம்ப அதிகம்.
அடுக்கடுக்கா இருக்கு. கவர்லேயே கொடுத்துருவா.
இப்போது விசைப்படகு வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதுனால
ஆ சரி.
அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஐஸ் பாக்ஸில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதிகமாக நாட்டு படகு தான் போகும்.
ஆமாம் ஆமாம், அதான்.
இந்த நாட்டு படகுல வரக்கூடிய மீன்கள் தான் இந்த மீன்.
போகிற வரைக்கும் தாங்கும். நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி.
வேதனை இல்லாமல் ஆகிடக்கூடாது.